பதினாறாவது சர்க்கம். சீதையை குறித்து வருந்துதல். வானர சிரேஷ்டர் புகழத்தக்க அந்த சீதையையும் குணத்தால் சிறப்புற்ற ஸ்ரீராமரையும் மனதில் கொண்டாடி மீளவும் சிந்தையுற்றவராக ஆனார். அந்த தேஜஸ்வியான ஹனுமார் ஒரு முகூர்த்தம் இப்படி தியானித்து சீதையை உத்தேசித்து கண்ணீரால் கலங்கிய கண்கள் உற்றவராய் அழுதார். கஷ்டம். பெரியோர்களிடத்தில் வணக்கமுள்ள லக்ஷ்மணருக்கு பூஜிக்கத்தக்கவளும் பெரியவரின் பத்தினியுமான சீதையே துக்கத்தினால் வாடுகிறாள் என்றால் காலமானது அனுபவியாமல் தாண்ட முடியாது நிச்சயம். புத்திமானான ஸ்ரீராமருடையவும் லக்ஷ்மணருடையவும் மனக்கருத்தை உள்ளபடி அறிந்தவளாய் தேவி மழைக்காலத்தில் கங்கை போல் மிதமிஞ்சி கலங்கவில்லை. அப்போதுருக்கிய பொன்னொளி உடையவளும் லோகத்துக்கெல்லாம் மனோகரமானவளும் லக்ஷ்மியை போன்றவளுமான அவளை கண்ணால் பார்த்து ஸ்ரீராமரை மனதினால் நினைத்தார். பின்வரும் வார்த்தையையும் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார். இந்த தடங்கண்ணாளின் நிமித்தமாயே பெருவலியை உடைய வாலி கொல்லப்பட்டான். வீரியத்தில் ராவணனுக்கு நிகரான கபந்தன் கொல்லப்பட்டான். பயங்கரமான பராக்கிரமமுடைய விராதன் என்ற அரக்கனும் சம்பாசுரன் இந்திரனால் போல் ஸ்ரீராமனால் வனத்தில் வெற்றி கொண்டு கொல்லப்பட்டான். கொடிய செயலுற்ற ராட்சசர்களின் பதினான்கு ஆயிரங்களும் அக்னி ஜுவாலை போன்ற பாணங்களால் ஜனஸ்தானத்தில் கொல்லப்பட்டன. எல்லாம் தெரிந்த ஸ்ரீராமரால் யுத்தத்தில் மிக்க வலிமையுடைய கரனும் கொல்லப்பட்டான். திரிசிரசும் கொல்லப்பட்டான். தூஷணனும் அப்படியே ஆனான். இவளின் நிமித்தமாயே உலகத்தால் நன்கு மதிக்கப்பட்டதும் வாலியினால் பரிபாலித்து வரப்பட்டதும் வானரர்களுக்கு அடைதற்கரியதுமாகிய ராஜ்யத்தை சுக்ரீவர் அடைந்தார். இந்த தடங்கண்ணாளின் நிமித்தமாய் பெருமை பெற்ற நத நதிகளுக்குப் பதியான சமுத்திரமும் என்னால் தாண்டப்பட்டது. இந்த பட்டணமும் நன்றாய் பார்க்கப்பட்டது. இவளின் நிமித்தமாய் ஸ்ரீராமர் அலைக்கடல் சூழ்ந்த பூமி முழுவதையும் பிரபஞ்சத்தையுமே தலைகீழாய் புரட்டிவிட்ட போதிலும் யதா யோக்கியமாகவே இருக்கும் என்று எனக்கு தோற்றுகின்றது. மூன்று உலகங்களில் ஏதொன்றிருந்தால் வேறு ஏதொன்றையும் அபேட்சிக்க மாட்டோமோ, அது ராஜ்யமோ அல்லது ஜனகர் திருமகளான சீதையோ என்று அறிய விரும்பினால் திரிலோகாதிபத்தியமும் சீதையின் ஒரு அணுவுக்கு ஈடாக மாட்டாது.
இந்த சீதை பர்த்தாவினிடத்தில் நிலையுற்ற விரதம் பூண்டவள். மகாத்மாவான தர்மானுஷ்டானமுடைய மிதிலாதிபரான ஜனகராஜருக்கு கலப்பையால் உழப்பட்ட நிலத்தில் பூமியை பிளந்து கொண்டு தாமரை மகரந்தங்களுக்கு சமமான மங்களமான வயல் புழுதிகளால் பூசப்பட்டவளாக எழுந்த பிரசித்தமான பெண் இவள். சிறந்த ஸ்வபாவத்தை உடையவரும் யுத்தங்களில் பின் வாங்காதவரும் மிக்க திரளுடையவருமான தசரத மன்னரின் பிரசித்த கீர்த்தியை உடைய மூத்த மருமகள். தத்துவம் அறிந்தவரும் தர்மம் அறிந்தவரும் தோஷ ரஹித செயலை உடையவருமான ஸ்ரீ ராமபிரானுடைய காதல் பத்தினியான மகாலட்சுமியான இவள் ராட்சசிகளின் வசத்தில் அகப்பட்டு வருந்துகின்றாள். துன்பங்களை லட்சியம் செய்யாமல் எல்லா போகங்களையும் துறந்து ஒரு மனிதரும் இல்லாத வனத்துக்கு பர்த்ரு சிநேகம் ஒன்றையே பெரியதாய் பாராட்டியவளாய் கூட வந்தவள் எவளோ அவள் மாளிகையில் எப்படியோ அப்படியே காட்டிலும் பழத்தாலும் கிழங்கினாலும் சந்துஷ்டி கொண்டவளாய் கணவனுக்கு தொண்டு செய்வது ஒன்றிலேயே மனம் செலுத்தியவளாய் பெரும் மன திருப்தியை அடைகிறாள். மேல் சொல்லிய தன்மையளாகிய பொன்னிற மேனியளும் எப்போதும் முகமலர்ந்து இன்சொல் சொல்லுபவளும் துன்பங்களுடைய அனுபவமே இல்லாதவளுமான இவள் இந்த யாதனையை பொறுத்து கொண்டு வருந்துகின்றனள். ஸ்ரீ ராகவர் தாகமுற்றவன் தண்ணீர் பந்தலை போல் ராவணனால் பீடிக்கப்பட்டவளாயினும் சீலமழியாத நிலைமை பூண்ட இவளை காண உரியவர் ஆகிறார். ஸ்ரீ ராகவர் இவளுடைய திரும்ப அடைவதிலிருந்து அரசிழந்த வேந்தன் மேதினியை மீளவும் அடைந்தது போல சந்தோஷத்தை அடைவார் நிச்சயம். காம போகங்களால் பற்றற்ற விலகியவளாயும் பந்து ஜனத்தால் பிரிந்தவளாயும் இருந்தும் அவருடைய கூட்டுறவு ஒன்றையே கோருகிறவளாய் தனது தேகத்தை வைத்து கொண்டு இருக்கிறாள். இப்பவும் இவள் ராட்சசிகளை கவனியாதிருக்கிறாள். இந்த புஷ்பம் பழங்களுள்ள மரங்களையும் கவனியாதிருக்கிறாள். ஒன்றிலேயே நிலை நின்ற ஹிருதயமுடையவளாய் ஸ்ரீராமரையே இடைவிடாது தியானித்து கொண்டு இருக்கிறாள். பெண்டிற்கு கணவன்தான் எல்லா அணிகளை விட மேலான அணி. பூஷணத்திற்குரிய இவளும் அது இல்லாதவளாய் சோபியாது இருக்கிறாள். பிரபுவான ஸ்ரீராமர் இவளோடு பிரிந்தவராய் தனது தேகத்தை வைத்து கொண்டிருக்கிறார். துக்கத்தோடு மாளவில்லை. ஒருவராலும் செய்ய முடியாதது எதுவோ அதை செய்து கொண்டு இருக்கிறார். கருங்குழல் உள்ளவளாய் தாமரை புஷ்பம் போன்ற கண்கள் உள்ளவளாய் சுகங்களையே அனுபவிக்கத் தகுந்தவளாய் இருந்தும் துன்பம் உறுபவளாய் இவளைக் கண்டு எனது மனம் கொதிக்கிறது.
பூமி போன்ற பொறுமையுடையவளும் தாமரை பூ போன்ற கண்களை உடையவளுமான எவள் ஸ்ரீ ராகவர் லக்ஷ்மணர் இவர்களால் காப்பாற்றப்பட்டிருந்தாளோ அவள் இப்பொழுது மரத்தடியில் விகாரமான கண்களை உடைய ராட்சசிகளால் காவல் காக்கப்படுகிறாள். பனியால் வாடிய தாமரை போல ஒளி இழந்தவளும் துன்பத்தின் தொகுதியால் மிகவும் வருந்தி இருப்பவளுமான ஜனகர் திருமகள் கணவனை நீங்கிய சக்கரவாக பேடு போல் ஏழையான தசையை அடைந்தவளாக இருக்கிறாள். ஹேமந்த ருது முடிந்துவிட்டபடியால் மலர்களால் வளைக்கப்பட்ட நுனிகளை உடைய அசோக மரங்களும் ஆயிரம் கிரணங்களுடன் அழகாய் உதிக்கின்ற சந்திரனும் இவளுக்கு அதிகமான துக்கத்தையே உண்டாக்குகின்றன. பலமுடையவரும் வேகமுடையவரும் வானரர்களுக்குள் சிரேஷ்டருமான வானரர் விஷயத்தை யோஜனை பண்ணி இவள் சீதைதான் என்று மன நிச்சயம் பூண்டவராய் அந்த மரத்தில் சாய்ந்து கொண்டு உட்கார்ந்து விட்டார். பதினாறாவது சர்க்கம் முற்றிற்று.